சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சொர்ணாகர்ஷண பைரவர்க்குரிய காரிய சித்தி தமிழ் மந்திரத்தினை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, அதிகாலையிலும் மாலையிலும் இந்த மந்திரத்தினை ஜெபித்து வருவது அதிகப்படியான பலன் தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் பௌர்ணமி திதியில் நூத்தி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில் இந்த மந்திரத்தினை ஜெபித்து வரக்கூடிய அடியார்களுக்கு மேலும் சிறந்த பலன் தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த மந்திரத்தினை சொர்ணாகர்ஷண பைரவருக்கு வளர்ப்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் கூடிய சுக்கிர ஓரையில் ஆயிரத்தி எட்டு தாமரை மலரை கொண்டு அர்ச்சித்து பூஜிக்கக்கூடிய அடியார்களுக்கு காரிய செயலானது வெற்றி பெறும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது.
ஓம் ஸ்ரீம் என் முன்னே சொர்ணரூபா வாவா, நான் எடுத்த கருவெல்லாம் கைவசமாய் செய்து வைக்க வாவா. ஓம் ஸ்ரீம் என் முன்னே சொர்ணரூபா வாவா, நான் எடுத்த கருவெல்லாம் கைவசமாய் செய்து வைக்க வாவா.
அடியார்களின் கவனத்திற்கு இந்த மந்திரத்தில் வரக்கூடிய கரு என்ற வார்த்தையானது காரியம் அல்லது செயல் என்ற பொருளை குறிக்கின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களை, நமது சொர்ணாகர்ஷண பைரவரை தெய்வ செந்தமிழான தமிழ் மந்திரத்தினை கொண்டு பூஜித்து மகிழ்வித்து மகிழ்வுடன் வாழ்வோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலேயும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.